பாரத் மாதா கி ஜே கோஷத்துடன் வடமாநிலத்தவர்கள் சென்னையில் ஊர்வலமாக செல்லும் வீடியோ சீமானின் பேச்சை மீண்டும் ஒருமுறை தமிழக மக்களுக்கு நினைவூட்டுகிறது.
அந்த கடையை மூட மாட்டாங்க பாரு.
2000 3000 பீகாரியன், குஜராத்தியன், வட இந்தியக்காரன் இறங்குறான். இவன் வர இறங்கி என்ன பண்றான்? உன் உழைப்பை அவன் ஆக்கிரமிக்கிறான். தச்சு வேலை செய்து, கொத்தனார் வேலை செய்து எல்லாம் எடுக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக ஈழ தாய் நிலத்தில் சிங்களர்கள் நம் தாய் நிலம் அடிச்சு விரட்டி நம் தாய் நிலத்தை பறித்து கொண்டது போல இவன் ஆக்கிரமிச்சு நம்மளை விரட்ட போறான். இப்ப இந்த 5 ஆண்டுகளை 1 கோடி பேர்னா இன்னும் சில ஆண்டுகளில் 2-3 கோடி பேர் ஏறி உட்கார்ந்துருவான். ஆட்சி அதிகாரத்தை அரசியலை அவனே தீர்மானிப்பான். அதிகாரமற்ற அடிமைகளாகி நிலமற்ற கூலிகளாகி சொந்த நிலத்திலேயே நாம் அகதியாவோம். இது சத்தியமா நடக்கும், எழுதி வச்சுக்க.
2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் சுமார் 34.9 லட்சம் வட மாநிலத்தவர்கள் வசித்து வந்தனர். ஆனால் தற்போது அது மோடியை தாண்டி உள்ளதாக சில தரவுகள் கூறுகின்றன. முக்கியமாக சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் போன்ற தொழில் மையங்களில் இவர்கள் கட்டுமானம், ஜவுளி மற்றும் சேவை துறைகளில் பணியாற்றுகின்றனர். இந்த குடியேற்றம் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களித்தாலும் சிலர் இதனை உள்ளூர் தமிழர்களின் வேலைவாய்ப்பு மற்றும் கலாச்சார அடையாளத்திற்கு அச்சுறுத்தலாக பார்க்கின்றனர். குற்ற சம்பவங்கள் குறித்து பேசுகையில் 2018ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் 1 லட்சம் மக்களுக்கு 22 என்ற குற்ற விகிதம் பதிவாகியுள்ளது. ஆனால் இவை வடமாநிலத்தவர்களால் மட்டுமே நிகழ்த்தப்பட்டவை என்று கூறுவதற்கு தெளிவான புள்ளி விவரங்கள் இல்லை. இருப்பினும் தொழிலாளர் குடியேற்றத்தால் உள்ளூர் மக்களின் ஊதிய உரிமைகள் பாதிக்கப்படுவதாகவும் அவர்களுக்கு வாக்குரிமை வழங்குவது தமிழர்களின் அரசியல் அதிகாரத்தை பறிக்கும் என்றும் சீமான் கடுமையாக விமர்சிக்கிறார். அவர் வாக்காளர் சிறப்பு திருத்தம் மூலம் 2 கோடி வடமாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்களாக மாறுவது தமிழர்களின் குறைந்தபட்ச அரசியல் உரிமைகளை இழக்க செய்யும் என எச்சரிக்கிறார். இது தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என வாதிடுகிறார். சீமானின் இந்த எதிர்ப்பு தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி தமிழர்களின் அடையாளத்தையும் ஆட்சி அதிகாரத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்ற அவரது கொள்கையை அடிப்படையாக கொண்டது. இதற்காக அவர் ஜல்லிக்கட்டு, ஈழப் போராட்டம் மற்றும் இந்தி திணிப்பு போன்ற பல பிரச்சினைகளில் தொடர்ந்து போராடி வருகிறார். ஆயினும் இந்த விவகாரத்தில் வடமாநிலத்தவர்களை மொத்தமாக குற்றவாளிகளாக சித்தரிப்பது சமூக ஒற்றுமையை பாதிக்கலாம் என்று விமர்சகர்கள் கருதுகின்றனர். மேலும் இது பொருளாதார ஒத்துழைப்பையும் பல்வேறு கலாச்சாரங்களின் ஒருங்கிணைப்பையும் தடுக்கலாம். எனவே இந்த பிரச்சனையை அணுகும் போது பொருளாதார நன்மைகளையும் கலாச்சார அடையாளத்தையும் சமநிலைப்படுத்தி உள்ளூர் மக்களின் உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் ஒரு நடுநிலையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. தற்போது பீகாரை சார்ந்த வட இந்தியர்களுக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை வழங்க tamilnadu அரசு முயற்சித்து வருவதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினர் தொடர் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். முன்பெல்லாம் சீமான் வட மாநிலத்தவர்களுக்கு எதிராக பேசும் பொழுது சீமான் வெறுப்பு அரசியல் பேசுவதாக குற்றம் சாட்டிய நபர்களும் தற்போது சீமான் பேசுவதில் நியாயம் இருப்பதாகவும் வட மாநிலத்தவர்களின் வருகையை கட்டுப்படுத்த வேண்டும் என கூறுகின்றனர். இது நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியையும் பெருமளவு ஊக்குவிக்கும் எனவும் அரசியல் விமர்சகர்கள் பதிவு செய்கின்றனர்.